வணக்கம் உறவுகளே. இந்த வீடியோ எதுக்குன்னா, நானும் சுமதி ஆல்ரெடி மேரேஜ் ஆகி பிரிஞ்சிட்டோம். அது ஏன் பிரிஞ்சுன்ற ஒரு ரீசன் ரீசன் சொல்லி ஆல்ரெடி என்னோட சேனல்லையும் சரி அவங்களோட சேனல்லையும் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தோம். அதை இப்போ அவங்க சேனலில் அவங்க டெலிட் பண்ணிட்டாங்க. அது என்ன ரீசன் எனக்கு தெரில, அது அவங்களோட விருப்பம். என்னோடய சேனலில் என்னோடய பர்மிஷன் இல்லாமல் ரிப்போர்ட் பண்ணி அதையும் டெலிட் பண்ணியிருக்காங்க. அதுக்கான அவசியம் என்னன்னு எனக்கு தெரில, அது காரணமே எனக்கு புரியலை. அந்த வீடியோவுக்கு நிறையா வியூஸும் போயிடுச்சு, கமெண்ட்ஸும் போயிடுச்சு. மக்கள் எல்லாரும் அதை மறந்துட்டு அவரவர் லைஃப்பை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ வந்து சுமதி அவங்களோட சுயநலத்துக்காக எதுக்காக டெலிட் பண்ணான்னு எனக்கு சத்தியமாக புரியலை. மனசு உண்மையிலே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சின்ன வயசுலேருந்து சிங்கிள் பேரண்ட்டாக இருந்து எங்கள் அம்மா எந்தெந்த இடத்துல எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்காங்கன்னு கூட இருந்தே பார்த்து வந்தேன் நான். ரெண்டாவது நானும் அப்பா பாசத்துக்காக எவ்வளோ இடத்துல ஏங்கியிருக்கேன்னு அது வார்த்தையிலால் சொல்ல முடியல. அவ்வளோ கஷ்டப்பட்டுருக்கேன். அந்த கஷ்டம் சாமுக்குட்டியும் சுமதியும் பற்ற கூடாதுன்ற ஒரே காரணத்துக்காக மட்டும்தான் நான் அவங்கள கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். என்னோடய ஃபேமிலிலையும் சரி, என்னோடய ஃப்ரெண்ட்ஸும் சரி, ஒரு குழந்தை இருக்க பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டா நாலு பேர் நாலு விதமாக பேசுவாங்க, கிண்டல் பண்ணுவாங்க, சிரிப்பாங்கன்னு சொல்லிட்டு என்னென்னமோ சொன்னாங்க. பட் அதை பற்றி எதையுமே நான் கவனி நான் கண்டுக்கல. ஏன்னா நான் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன்னு எனக்கு தெரியும். அந்த கஷ்டத்தை அவங்க பற்றக்கூடாதுன்ற ஒரே காரணத்துக்காக மட்டும்தான் நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். இப்போ ஆஃப்டர் மேரேஜுக்கு அப்புறம் மக்கள் எல்லாம் தப்பாக பேசுகிறீங்க, எனக்கு இந்த லைஃப் வேணான்னு முடிவு பண்ணி அவங்க பிரிஞ்சுட்டாங்க. நானும் ஒரு பெண்ணோட உணர்வு மதிப்பு கொடுத்து நானும் அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டேன். பிரேக்கப்புக்கு அப்புறம் சாமோட பற்றியோ சாமோட நேமு சாமோட ஃபோட்டோ எதுவுமே என்னோட ஐடியா இருக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. எல்லாமே நான் பண்ணிட்டேன். ஆனாலும் என்னோட ஃப்யூச்சரை கொஞ்சம் கூட யோசிக்காமல் இப்போ ஏன் அந்த வீடியோ டெலிட் பண்ணான்னு எனக்கு சத்தியமாக தெரியல. இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் தோணும், ஏன்டா உனக்கு ஒரு வேலையே கிடையாது, எப்போ பார்த்தாலும் அதை பற்றி பேசிகிட்டு இருக்கேன்னு. ஏன்னா எனக்கு நாளைக்கு ஒரு ஃப்யூச்சர் இருக்குது, என்னை நம்பி ஒரு பொண்ணு வரும், அந்த பொண்ணுக்கும் சரி அந்த ஃபேமிலிக்கும் சரி என்ன நடந்துச்சுன்னு தெரியணும். அந்த ஒரு கட்டாயத்தின் அடிப்படையில் இப்போ அந்த வீடியோ மறுபடியும் நான் அப்லோட் பண்ண போகிறேன். ஆனால் ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன், இந்த உலகத்தில் நல்லவனாக இருந்தால் நல்லவனாக மட்டும்தான் இருக்க முடியும், நல்லாவே இருக்க முடியாது ஃப்ரெண்ட். எனக்கு என்ன ஒரே ஒரு வருத்தம்னா, கணவர் இல்லாத பெண்கள் நிறையா பேர் இருக்காங்க, அவங்களுக்கு வாழ்க்கை கொடுக்கறதுக்கு நிறையா பேர் இருக்காங்க. ஆனால் என்னோடய லைஃப் ஒரு தப்பான உதாரணம் ஆயிருமோன்னு எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஸோ எல்லோரும் என்னை மன்னிச்சிருங்க. Thanks for everything.
Hi friends, நான்.